வந்தாச்சு யா வந்தாச்சு, தலைவரோட அப்டேட் வந்தாச்சு. பார்த்த உடனே ஒரு ஹாப்பி மூடில், அதுவும் பாருங்கள் பீச்சோட பேக்ரவுண்ட்லேருந்து ஒரு பியூட்டிஃபுல்லாக வந்து ஒரு சாங் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த சாங் என்னென்னு நமக்கு தெரில, இருந்தாலும் அதை க்ரியேட்டட் வித்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி அவதார் ஒன்று யூஸ் பண்ணியிருக்காரு. எப்போதும் போல் அவரே அவரோட ஸ்டோரிக்கு ஒரு கமெண்ட் கொடுப்பாரு. அந்த கமெண்ட் வந்து ரிப்பீட் மோட் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். உண்மையுமே சொல்லணும்னா திரும்ப திரும்ப ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு அப்டேட் அவரோட சைட்லேருந்து வந்துட்டு இருக்கு. எஸ், இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் ஆல்ரெடி வந்து இது நான் பீச்சோட லொக்கேஷன் தான், கீழே அந்த இலைகள் மேலே நின்றுட்டு இருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தார், ஞாபகம் இருக்கா? எஸ், இந்த அப்டேட் தான். ஸோ அந்த அப்டேட் இப்போ சொல்லும்போதே சொல்லியிருந்தேன் பீச் லொக்கேஷனுக்கு போயிருக்காரு அப்படின்ட்டு. ஸோ இந்த இடத்துல பீச் லொக்கேஷன்லேருந்து அவருடைய ஒரு அழகான அப்டேட்டு. ஸோ நிறையா அப்டேட்ஸ் எதிர்பார்க்கலாம் பீச்சோட லொக்கேஷன்லேருந்து. எஸ், நமக்கும் இந்த ஹாலிடேஸ்லாம் முடிஞ்சு ஒரு வேலைக்கு போகும்போது இல்லை வேலைகளை வீட்டு வேலைகளையும் பார்க்கும்போது இது மாதிரியான ஒரு அப்டேட்டு அவங்களுடைய நினைவுகளில் இன்னும் ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதே மாதிரி சீரியலில் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபைட்டு கொடுத்துட்ருக்கிறாரு. தொடர்ந்து பேக் டு பேக் சுவாமியோட செம்மையான ஃபைட் அல்டிமேட்டாக அங்கே விஜயோட ஆக்ஷனில் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுவும் இங்கே ரொம்ப கூடுதலான விஷயம். ஸோ அழகாக கைகளை விரித்து இயற்கையை ரசிக்கிற நம்மளுடைய சுவாமியை நம்மளும் ரசிச்சிட்ருக்கோம் அப்படிங்கிற எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எஸ், அவருடைய இப்போ ஸ்டோரியெலாம் போடும்போது இப்போ ஒரு கூடுதலாக ஒரு விஷயம் என்னென்னா, அங்கே கீழே கமெண்ட் செக்ஷன் என்ன என்ன சாங்கு, அது மட்டும் இல்லை இப்போ அவதாரும் யூஸ் பண்ணிட்டாரு. அந்த அவதாரும் வந்து அழகாக டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு ஸ்டிக்கர்ஸ் வந்து எமோஜி டே அது மாதிரிலாம் போடுவாங்க இல்லையா, அது மாதிரி ஸ்டிக்கர்ஸ் டான்ஸ் ஆடுற மாதிரி கொடுத்துருந்தார். அதுவும் உங்களுக்காக. சரி, இதை விட பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.